லைவ் அப்டேட்டே லைவ்ல Soundharya வேற லெவலில் சம்பவம் பண்ணி விட்டாங்க. முத்துவோட பிஆர் ஃபேக்மேன் இருக்கார்ல, அவர் வந்து ஒரு செருப்பால் அடித்த மாதிரி ஒரு பதில் கொடுத்தாங்க பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. அதாவது எல்லாரும் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் எல்லாரும் வந்து போயிட்டாங்க. Soundharya, முத்து, முத்துவோட பிஆர் மூணு பேர் மட்டும் இருந்தாங்க. அப்போ முத்துவோட பிஆர் வந்து நைஸாக கேட்குற ஒரு பரிதாபமாக மூஞ்சி வச்சுட்டு கேட்குறாரு, Soundharya காலைல நீ அழுது எதுக்காக அழுத, நாங்கள்லாம் வந்து அந்த மாதிரி சொன்னோம், ரீப்ளேஸ்க்கு வந்து ஓம் பேர் சொன்னோம், அதனால அழுதியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அது Soundharya வந்து இல்லை சார், நேற்றுக்கு நைட்டே வந்து எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு, சில பேர் வந்து சொன்னதா இன்னைக்கு காலையில் சொன்னது ஒரு மாதிரி இருந்துச்சு, அதனால தான் நான் வந்து அழுதேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இது வந்து ஒரு கேமு தானே, இந்த கேமில் வந்து நான் வந்து உன்னை அடிச்சுட்டு நாங்கள் டாப் ஃபைவ் வர்றது அப்படின்னு தானே கேம், அந்த கேம் தானே எல்லாரும் ஆடுறாங்க, அப்படி இருக்கும்போது நீ எதுக்கு அழுகிற, அப்படி அழுகிறது சிம்பத்தியாக தானே இருக்கும், இப்படியே சிம்பத்தியாக தானே இருக்கும், அப்போது வந்து அதனால நீ Sympathy கிரியேட் பண்ணுறதுக்காக தானே அழுத, இந்த மாதிரி ஒரு வார்த்தையை வந்து பதிவு பண்ணுறாரு. அதுக்கு வந்து Soundharya என்ன பதிவு கொடுத்தாங்க, சார் நான் அழுது வந்து சிம்பத்திக்கு ஒன்றும் அழுகு கிடையாது சார், உண்மையாலுமே ஒரு விஷயம் சொல்லும் போது ஒரு ஒருத்தவங்களும் ஹேட் ஆகும் சார், ஒருத்தவங்க ஹேட் ஆகும்போது அழுவாங்க சார், அப்படி அழுகிறத நீங்கள் Sympathy அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா அது உங்களுடைய விருப்பம் சார், நீங்கள் நீங்கள் டாப் ஃபைவ்க்குள்ளே நீங்கள் போகணும் அப்படிங்கிறனால என்னை அடிக்கிறீங்க, இன்னும் நல்லா அடிங்க சார், நாங்கள் சிம்பத்திக்கால ஒன்றும் விளையாடல சார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க பாருங்கள். இந்த ஃபேக்மேனுக்கு அப்படியே வந்து மூஞ்சி கருகி போச்சு, சிம்பத்திக்காக Soundharya விளையாடுறாங்களா, ஏண்டா ஒரு நீங்கள் வந்து எல்லாம் சேர்ந்துக்கிட்டு ஒரு பெண்ணை வந்து டார்கெட் பண்ணி நைட்லாம் பிளான் போட்டு அடிக்கிறீங்க, நீ வந்து ஒன்றுமே பண்ணலை, நீ வந்து இப்படி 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 இப்போ ஏதோ ரியாக்ஷன் பண்ணிட்டு வந்துட்ட, நீ வந்து அப்படி பண்ணிட்டு வந்துட்ட, இப்படி பண்ணிட்டு வந்துட்ட, ஒப்பீனியன் வைக்கிற அப்படின்னு சொல்கிறீங்க, அதனால ஒருத்தவங்க ஹேட் ஆகுது, அதுக்கு அழுதா Sympathy அப்படின்னு சொல்லி இந்த ஆளே உட்காந்து சொல்லிருக்காருங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்க இப்படி பதில் கொடுத்தோன்னே அப்படியே அதை பேச மாத்துறாப்புல இந்த ஆள். இந்த மாதிரி நான் சொன்னது மட்டும் தான் நான் பொறுப்பேற்றுக்க முடியும் Soundharya, மற்றவங்களாம் சொன்னதுக்கெல்லாம் நான் பொறுப்பேற்றுக்க முடியாது, பார்த்துக்க அப்படிங்கிறாரு. யோ நீ தானே பிளான் போட்ட எல்லாத்துட்டையும், Soundharya பிளான் போடுறாங்க, நான் Soundharya சாசனா சொல்லுது, நான் Soundharya வை டார்கெட் பண்ணுவேன், அது வெளியே வந்து சிம்பத்தியாக வந்து அவங்களுக்கு வந்து ஓட்டு கிரியேட் ஆகும், அது மா அது சிம்பு கிரியேட் ஆகாமல் நம்ம எப்படி அடிக்கலாம்னு சொல்லி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நைட் நீங்கள் ரெண்டு பேரும் பிளான் போட்டிங்களே, அப்படியெல்லாம் பிளான் போட்டு இவர் வந்து அவங்கெல்லாம் சொல்கிறதுக்கு நான் பொறுப்பு இல்லை Soundharya அப்படிங்கிறாரு. ஆனால் சவுண்டை வந்து தெளிவாக சொல்லி வச்சு, ஒருத்தவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறீங்கன்னா ஹேட்டாகும் தான் சார், அந்த மாதிரி பார்க்கும்போது ஆயிரத்தி எட்டு தடவை நான் அழுதுருக்கிறேன், அது மாதிரி தான் இதுவும், நீங்கள் முடிஞ்சால் என்னை அடிச்சு என்னை வந்து வீழ்த்தி பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு செருப்படி வந்து கொடுத்துருக்காங்க மக்களை. சூப்பர். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.